வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரேவதி இருக்காங்களோ அவங்க எப்படியோ ஒரு வெளியே பிரச்சனையெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் தான் மகனை சந்திச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் மகனை சந்திச்சன்ற சந்தோஷத்துலேயே ஒரு பக்கம் இருக்க போகிறாங்க. அப்படி இருந்தாலும் அப்படி நான் இருக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நடந்துன்னு இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க அவங்க மகனை சந்திச்சு வாழ்த்திட்டாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை சந்திக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. இலக்கியா யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மை அங்கே வாட்ச்மேனுக்கு தெரியல. அவர் வந்து இலக்கியா வந்து ஸ்கூல் டீச்சர் இல்லை, ஸ்கூல் ஆயாமா, அவங்க இன்னும் வரல, வந்தால் நான் சொல்கிறேன், இங்கே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே அதை கேட்டதை வெக்ஸ் ஆயிடுறாங்க ஒரு பக்கம், என்னடா இது ஆயம்மா வேலை செய்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இலக்கியா இந்த மாதிரி பண்ணிருக்க, நீ நல்லா படிச்சிருக்க பொண்ணு, உனக்கு எதுக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் இங்கே வர சொன்னதே உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நான் செஞ்சுன்னு இருக்கிறத இப்போ நீ செய்யுங்க, உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க ஏது பண்ணிருக்கீங்க எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் என் கண் பார்வையிலே இருப்பீங்க, எனக்கும் அவ்வளோதான், இன்னும் ஒரு பத்து நாள் டீச்சர் வேலை கிடச்சிரும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் நான் கௌதம் கண்ணில் பட்டேன்னா அது பிரச்சனை ஆயிரும், கௌதம் என்னை பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முடிவுன்னு ஒரு இருக்குது, ஒரு எல்லைன்னு ஒன்று இருக்குது, அது எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் நடந்து ஆகணும். அதனால் நீங்கள் அதை பற்றி பேசி யூஸ் இல்லை, அதை விட்டு தள்ளுங்க, அதை அப்புறம் பார்த்தலாம். இப்போதைக்கு நாம் நீங்கள் என் கூட இருக்கணும், கடவுளை என் கண்ணில் பட வச்சிட்டாங்க, இதுக்கு மேலே உங்களை பிரிஞ்சு என்னால் இருக்கவும் முடியாது, பிரிய விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் நல்லா நகைச்சுவையாகவும் இருக்குது, மறுபக்கம் கொஞ்சம் சீரியஸாகவும் போயின்னு இருக்குது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் கரெக்டாக அந்த SSK இருக்கான்ல, அவர் இருந்துன்னு கரெக்டாக அந்த இடத்துல போய் பூஜையெல்லாம் பண்ணி நல்லா செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ போய் கரெக்டாக மேஸ்திரியெல்லாம் வந்து ரெடியாக நின்று இருக்காங்க, வேலையெல்லாம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக இன்ஜினியர் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்கிற போது இந்த SSK போலீஸ் கூட வந்துடுறாங்க. அது டூப்ளிகேட்டுன்னு போலீஸ்ன்னு பார்த்தா கரெக்டாக நம்ம கௌதமோட ஃப்ரெண்டு இருக்காரு, அவரே தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் எல்லாமே SSK பேருக்கு மாற்றிட்டு இருக்கு, அதனால இது எல்லாமே SSK அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. என்ன நீயே இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, நான் என்ன பண்ணட்டுமா, நீ தான் பா சைன் போட்டு வந்துக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எதுவுமே நான் பண்ணல, இது எல்லாமே போர்ஜரி வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன என்னமோ சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே ஏற்றுற நிலைமையில யாருமே அங்கே இல்லைங்க. அதனால் ரொம்பவே மன உடைச்சலுக்கு ஆளாயிட்டு என்னடா இது இப்படி நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் சுற்றி நிற்கிற எல்லாருமே எதிரியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசு அளவில் ரொம்பவே பாதிக்கப்படுறாரு. பாதிக்கப்படுறதோட மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு ஒரு பக்கம் ரொம்பவே ஆழமாக சிந்திச்சுன்னு இருக்காரு. கண்டிப்பாக எதனா ஒரு நல்ல முடிவு எடுக்குவார், இந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு கொண்டு வருவாருன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா இல்லையா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. சரி இப்படி ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக அங்கே பிரச்சனையெல்லாம் ஓடி முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து எல்லாத்தையும் நிரூபிச்சிருவேன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாரு. நிரூபிக்கிறதோட மட்டும் இல்லாமல் தாறுமாறாக ஒரு பக்கம் சண்டை போட்டு அவனை துரத்தி அடிச்சிடுறாங்க. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த இடத்த விட்டு ஒரு பக்கம் போகிறான். இதுக்கு மேலே எதுக்குடா நான் வேலை அப்படின்ற மாதிரி இந்த SSK வந்து ரொம்பவே அவமானப்படுறான். இதுக்கு மேலே தானாக வாண்டடாக வந்து எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் நமக்கு தான் அசிங்கம், நம்மளை எல்லாரும் கார்னர் கார்னர் பிடிச்சி அப்படியே சும்மா ஏறி ஏறி நேரம் இல்லை. இந்த பிரச்சனையிலேருந்து விலகுன்னா ஒரே வழி இந்த கௌதம் இங்கே பண்ணிட்டு போகிறான், நம்ம வேலையை நாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருந்துவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருந்த மாட்டாங்க. எப்படி என்ன தான் பண்ணாலும் ஏதான் பண்ணாலும் நான் திருந்த மாட்டேன்னா திருந்தாத ஜென்மம் அப்படின்ற ஜென்மம் தான் இந்த SSK. அவன் எங்கே திருந்த போகிறான்? இப்படி தான் லாஸ்ட் வரையும் பண்ணு ஒரே அடியாக எல்லாரையும் ஒழிச்சு கட்ட போகிறான். அது மட்டும் நல்லாவே தெரியுது. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க.